Episode forty five. யாஷிகாவும் கனிஷ்காவும் பேசிக்கொள்வதையும் கொஞ்சிக் கொள்வதையும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி முத்தமிடுவதையும் தூரத்திலிருந்து பார்த்தும் கேட்டும் கொண்டிருந்த ரக்ஷத்திற்கு நெஞ்சம் கொதித்தது. யாஷிகாவ அம்மான்னு கூப்பிடுறாளே, ஒருவேளை கனிஷ்கா என் பொண்ணா இருப்பாளோ என்ற சந்தேகத்தில் தன் இரு மகன்களையும் கனிஷ்காவையும் மாறி மாறி பார்க்க ராகுலும் ராகவும் ஒரே உயரத்தில் இருந்தனர். ஆனால் கனிஷ்கா அவர்களை விட உயரத்தில் மிகவும் சிறியவளாக இருந்தாள். கண்டிப்பா கனிஷ்கா என் பொண்ணா இருக்க சான்ஸே இல்ல. யாஷிகா கன்சீவ் ஆனதுல இருந்து டெலிவரி வரைக்கும் என் ஹாஸ்பிட்டல்ல தானே ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். அதுவும் இல்லாம அவளுக்கு ஆரம்பத்துல இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தது கமலா ஆண்டி. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாம எப்படி இன்னொரு குழந்தை பிறந்திருக்க முடியும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான் ரக்ஷித். அப்பொழுது ராகுலும் ராகவும், அப்பா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று அவனை அழைக்க அவன் பார்வையோ கனிஷ்காவின் மீதும் யாஷிகாவின் மீதும் நிலைத்திருந்தது. ஓ, கனிஷ்காவை பாக்குறீங்களா? இன்னைக்கு அவங்க மாமா தான் கூட்டிட்டு போக வருவாங்கன்னு சொல்லியிருந்தா, ஆனா அவங்க அம்மா வந்திருக்காங்க போல என்றான் ராகுல். அவங்க அம்மாவை பத்தி கனிஷ்கா உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காளா என்று ரக்ஷித் தன் பிள்ளைகளிடம் கேட்க, சொல்லியிருக்காளே, அவ அம்மா பேரு யாஷுமாவாம், அவ அம்மா பேரு எங்க அம்மாவோட பேர் மாதிரியே இருக்குல்லப்பா என்றான் ராகுல். ராகுல் அவ்வாறு கூறியதும் தன் கண்முன் நடப்பது என்னவென்று புரியவில்லை ரக்ஷித்திற்கு. பிறக்கும் பொழுதே பர்த் வெயிட் சற்று குறைவாக இருந்ததினால் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் உயரத்தில் பின்தங்கியிருந்தாள் கனிஷ்கா. ஒரு வகுப்பில் படிக்கும் மாணவ மாணவிகள் ஒரே வருடத்தில் பிறந்திருந்தாலும் வெவ்வேறு மாதங்களில் பிறந்திருப்பார்கள் என்பது போல் கனிஷ்கா இவர்களை விட வயதில் சிறியவள் என்று நினைத்து கொண்டான் ரக்ஷத். அவ்வளவு நேரமாக காரின் பேனட்டின் மேல் கனிஷ்காவை அமர வைத்து பேசிக் கொண்டிருந்தவள், டைம் ஆயிடுச்சு செல்லம், வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று கனிஷ்காவை தூக்கி காரில் அமர வைத்து சீட் பெல்ட் போட்டுவிட்டு தானும் டிரைவர் சீட்டில் அமர்ந்து சீட் பெல்ட் போட்டுக்கொண்டு காரை இயக்க ஆரம்பித்திருந்தாள் யாஷிகா. யாஷிமா, நீங்க கார் ஓட்டுவீங்களா? முதல் முறையாக தன் அம்மா கார் ஓட்டி பார்ப்பதால் கனிஷ்கா கேட்க, நான் நல்லாவே கார் ஓட்டுவேனே, உன் மாமா அம்மாவுக்கு காரு பைக்கு எல்லாமே ஓட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க என்று தன் அண்ணனை பற்றி பெருமையாக கூறினாள் யாஷிகா. அப்போ நானும் பெரிய பொண்ணா ஆனதுக்கு அப்புறம் எனக்கும் மாமா கார் ஓட்ட சொல்லி தருவாங்களா? ஆசையாக கேட்டாள் கனிஷ்கா. ஓ மாமா உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க என்று அவளது கன்னத்தை கிள்ளி முத்தம் வைத்தாள் யாஷிகா. யாஷிமா, வீட்டுக்கு போனதும் உங்க பர்த்டேக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் ஓபன் பண்ணி பார்க்கலாமா? பல வண்ண பேப்பர்களால் சுற்றப்பட்டிருந்த பொருட்களையெல்லாம் பார்க்க வேண்டிய ஆசையில் கேட்டாள் கனிஷ்கா. ஓ, பார்க்கலாமே. வீட்டுக்கு போன உடனே குட் கேர்லா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பாலை குடிச்சிட்டு நாம கிஃப்ட் எல்லாம் ஓபன் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா என்று பேசிக்கொண்டே இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர்.
ரக்ஷித் முதல் முறையாக யாஷிகா கார் ஓட்டுவதை பார்ப்பதால் அவள் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும் என்று நினைத்து அவள் வீடு வரும் வரை அவனது கார் யாஷிகாவையே பின்தொடர்ந்து வந்தது. நல்ல வேளை அவன் இரு மகன்களும் தூங்கியிருந்தனர். இல்லை என்றால் ஏன், எதற்கு என்று பதில் சொல்ல முடியாத அளவிற்கு கேள்விகளை கேட்டிருப்பர் இருவரும். வீட்டிற்கு சென்றவன் முதலில் தன் இரு மகன்களையும் பெட்டில் படுக்க வைத்துவிட்டு நேத்ரனுக்கு அழைத்தான். டே நேத்ரா, யாஷிகா வீட்ல கனிஷ்கான்னு ஒரு குழந்தை இருக்கே, அந்த குழந்தைய பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா என்று ரக்ஷித் கேட்க, ரிஷி யாஷிகாவோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ணியிருந்தான் மச்சான். நேத்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போயிருந்தேன், அப்பதான் நானும் அந்த குழந்தைய பார்த்தேன் என்றான் நேத்ரன். ஆமா, அந்த குழந்தை யாரு? இப்போதே அவனுக்கு கனிஷ்கா யாரென்று தெரிந்தே ஆக வேண்டும் போல் இருந்தது. யாஷிகாவும் ரிஷியும் லண்டன்ல இருந்தப்போ அவன் ஃப்ரெண்டு யாரோ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களாம், அவங்களோட குழந்தைன்னு சொன்னான். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை யாஷிகாவை அம்மான்னு கூப்பிடுறா என்றான் நேத்ரன். இங்க அவ பெத்த பிள்ளைங்க ரெண்டும் அம்மாவை எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வருவீங்கன்னு கேட்டு தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா யாரோ ஒருத்தரோட குழந்தை யாஷிகாவை அம்மான்னு கூப்பிடுதா என்று கேட்டான் ரக்ஷித். எனக்கும் அதான் மச்சான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்று ஆரம்பித்தவன் ஹரிஷ் பற்றி அனைத்தையும் கூறி முடித்தான் ரக்ஷித்திடம். அதை கேட்டதும் ரக்ஷித் ஏதாவது கோவப்படுவான் என்று நேத்ரன் எதிர்பார்த்திருக்க அந்த விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஓ அப்படியா என்பதோடு முடித்துக்கொண்டான் ரக்ஷித். வீட்டிற்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டு பாலை குடித்தவள், யாஷிமா வாங்க நாம கிஃப்ட் எல்லாம் ஓபன் பண்ணலாம் என்று யாஷிகாவை அழைத்தாள் கனிஷ்கா. ஒரு தனி அறையில் யாஷிகாவின் பிறந்த நாளுக்கு வந்த கிஃப்ட் அனைத்தும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த அறைக்கு சென்று இருவருமாக ஒவ்வொரு கிஃப்டாக ஓபன் செய்து கொண்டே வர தன் அண்ணன் ரிஷி கொடுத்த கிஃப்டை தான் ஆர்வமாக திறந்தாள் யாஷிகா. அதில் வைர கற்கள் பதித்த பெண்டன்ட் ஒன்று இருந்தது. அந்த பெண்டன்ட்டை திறந்ததும் ஒரு பக்கத்தில் யாஷிகாவின் சிறிய புகைப்படமும் மற்றொரு பக்கத்தில் கனிஷ்காவின் புகைப்படமும் இருந்தது. உடனே அதை தன் கழுத்திலிருந்த செயினில் கோர்த்து கொண்டாள் யாஷிகா. அப்பொழுது அவளது பிறந்த நாளுக்கு ரக்ஷித் வாங்கி கொடுத்த கிஃப்ட் ஞாபகம் வர, அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கும்? அண்ணா கிட்ட அந்த வீடோட கீ வாங்கிட்டு போய் அதுல என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாமா என்று ஒரு புறம் யோசித்தாலும் தன் அண்ணனிடம் என்ன காரணத்தை சொல்லி அந்த வீட்டின் சாவியை வாங்கிக் கொண்டு செல்வது என்றுதான் புரியவில்லை யாஷிகாவிற்கு. பார்பி, சிண்ட்ரெல்லா, டெடி இந்த மாதிரி பொம்மையெல்லாம் கிஃப்டா உங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்களா யாஷிமா? தான் எதிர்பார்த்து வந்தது கிடைக்காத ஏமாற்றத்தில் சோகமான முகத்தோடு கேட்டாள் கனிஷ்கா. தன் மகளின் கேள்வியில் மீண்டு வந்தவள், அச்சோ என் செல்லத்துக்கு பொம்மை வேணுமா? அம்மா மாமா கிட்ட சொல்லி ஆபீஸ்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வர சொல்றேன் என்று கூற மீண்டும் பழைய உற்சாகம் தொற்றிக் கொண்டது கனிஷ்காவை. பெண் குழந்தையை ரிஷி கனிஷ்காவிற்காக ரெடி பண்ணியிருந்த அந்த பிளே ஏரியா ரூமிற்குள் அழைத்து சென்றாள் யாஷிகா. எப்பொழுதாவது மட்டும் அந்த ரூமிற்கு செல்வதால் இன்று மிகுந்த உற்சாகத்துடன் ஆட்டம் போட்ட ஆரம்பித்திருந்தாள் கனிஷ்கா. வீட்டில் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத அளவிற்கு அம்மாவும் மகளும் அந்த ரூமிற்குள் சந்தோஷமாக இருந்தனர். கீழே ஏதோ சத்தம் கேட்க உடனே கனிஷ்காவை தூக்கிக் கொண்டு ஹாலுக்கு வந்தாள் யாஷிகா. அங்கே ஒரு வீல் சேரில் அனுஷா அமர்ந்திருக்க ரிஷியிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார் மீனாம்பிகை. நான் தான் அனுஷாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், இனிமே அவ இந்த வீட்டுல தான் இருப்பா, இப்ப என்ன அதுக்கு என்று மீனாம்பிகை கோபமாக கேட்க, நீங்க பெத்த பையன் என்னை விட யார் என்னன்னு தெரியாத இந்த பொண்ணு உங்களுக்கு முக்கியமா போயிட்டாலாமா? நான் இவள வேணாம்னு வீட்டை விட்டு அனுப்பியும் இன்னைக்கு நீங்களே போய் கூட்டிட்டு வந்துட்டீங்களா என்று தாய்க்கு நிகராக கோபமாக பேசினான் ரிஷி. இங்க என்ன நடக்குது? அனுஷாக்கு என்னமாச்சு என்று அவளின் அருகில் சென்றாள் யாஷிகா. நீயே உன் அண்ணன் கிட்ட நல்லா கேளு யாஷிகா, இத்தனை வருஷமா இந்த பொண்ணு நம்ம வீட்ல பாதுகாப்பா இருந்தா. ஆனா அன்னைக்கு உங்க அண்ணன் எனக்கு தெரியாமலேயே அனுஷாவை வீட்டை விட்டு துரத்திட்டான். போன வாரத்துல இவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்ப கூட நம்ம ஃபேமிலியை தெரியும்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. இன்னைக்கு மெடிக்கல் செக்கப்காக நானும் உங்க அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்பதான் அனுஷாவை பார்த்தேன். அங்க இப்படி ஒரு நிலைமையில பார்த்த நிமிஷமே என் உடம்பே உறைஞ்சிடுச்சு தெரியுமா? யாரும் இல்லாத அனாதை மாதிரி இத்தனை நாளா அங்க தனியா இருந்திருக்கா என்று கண்கள் கலங்க கூறியவர், வயசு பொண்ணுக்கு வெளிய பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சோ இப்படி வீட்டை விட்டு அனுப்பலாமா? அன்னைக்கு மட்டும் உங்க அண்ணன் இவளை இங்கிருந்து அனுப்பாம இருந்திருந்தா இன்னைக்கு அனுஷாக்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குமா? அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கானா? இதே உனக்கு இந்த மாதிரினா சும்மா இருப்பானா உன் அண்ணன் என்று யாஷிகாவிடம் கேட்டார் மீனாம்பிகை. கனிஷ்கா அங்கு இருப்பதால் கோவத்தை குறைத்து கொண்ட ரிஷியோ, குடும்பமா எல்லாரும் ஒன்னா வாழற வீடுமா இது, தேவையில்லாம மூணாவது மனுஷிய கூட்டிட்டு வந்து உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. உள்ளுக்குள் கோபம் இருந்தாலும் வெளியில் சாதாரணமாக பேசினான் ரிஷி. இப்ப நான் சொல்றது தாண்டா என்னோட முடிவு ரிஷி. அனுஷாவை இந்த வீட்டை விட்டு நீ வெளியே அனுப்பிட்டனா கூடவே நானும் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் என்று உறுதியான முடிவில் கூறினார் மீனாம்பிகை. என்னவோ பண்ணி தொலைங்க என்று யாஷிகாவின் கையிலிருந்த கனிஷ்காவை வாங்கிக் கொண்டவன் அவளுக்காக வாங்கி வந்திருந்த டெடி, சிண்ட்ரெல்லா, பார்பி பொம்மைகளை அவளிடம் கொடுத்தான். Thank you மாமா என்று ரிஷியின் கன்னத்தில் முத்தமிட்டவள், பாட்டிக்கிட்ட சண்டை போடாத மாமா, வா ரூமுக்கு போயிடலாம் என்று ரிஷியை அவனது ரூமிற்கு அழைத்து சென்று விட்டாள் கனிஷ்கா. இரவு உணவிற்காக அனைவரும் டைனிங் டேபிளில் முன் அமர்ந்திருக்க அனுஷாவை வீல் சேரில் அமர்ந்தபடி அங்கு அழைத்து வந்தார் மீனாம்பிகை. அங்கு ரிஷி இருப்பதால் சங்கடத்துடன் சாப்பிடுவதற்கு அமர்ந்தாள் அனுஷா. அவளின் நிலையை புரிந்து கொண்டு, அனுஷா ஃபீல் ஃப்ரீ, இதுவும் உங்க வீடு மாதிரிதான் என்று அவள் கைமேல் தன் கையை வைத்து அழுத்தம் கொடுத்தாள் யாஷிகா. Thanks Yashu என்று அனுஷா கூற ஒரு கணம் லாவண்யாவின் நினைவு வந்து சென்றது யாஷிகாவிற்கு.
குட்டிமா, நாளைக்கு ஒன்னா பொண்ணு பார்க்க என் ஃப்ரெண்டு ஹரிஷோட ஃபேமிலி வராங்க என்று ரிஷி கூற யாஷிகாவின் முகம் இருளத் தொடங்க மற்றவர்களின் முகமோ பிரகாசமாகியது. நாளைக்கே வானா? பையன் யாருன்னு கூட என்கிட்ட எதுவும் நீங்க சொல்லலையே. பயம் தொற்றிக் கொண்டது அவளை. அதான் அன்னைக்கே சொன்னேனேடா, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ண போறேன்னு. நேத்து நீயும் கனிஷ்காவும் என் கூட பேசும்போது நமக்கு முன்னாடி இருந்தான்ல, அவன்தான் ஹரிஷ் என்றான் ரிஷி. தலை நிமிர்ந்து அவனை பார்த்திருந்தால்தானே யாஷிகாவிற்கு தெரியும். தன் வீட்டு ஆண்களைத் தவிர அவள் பார்த்தது ரசித்தது வெறும் ரக்ஷித்தை மட்டும்தான். அவனை தவிர வேறொரு ஆணை அவள் ஏறெடுத்தும் பார்த்ததில்லை. சாரினா, நான் அவர் யாருன்னு கூட பார்க்கல என்றாள் யாஷிகா. நீ பார்க்கணும்னு எந்த அவசியமும் இல்ல குட்டிமா, நாளைக்கு குடும்பத்தோட வருவான், அப்ப பாத்துக்கோ என்றான் ரிஷி. அன்று இரவு ரிஷியிடம் தன் மகளை கொடுக்காமல் தன்னுடன் படுக்க வைத்துக் கொண்டாள் யாஷிகா. மனதிலும் உடம்பிலும் ரக்ஷித்தை சுமந்தவளால் நிச்சயமாக இன்னொருவனை ஏற்க முடியாது எனும் பொழுது எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவது என்று வழிதான் தெரியவில்லை யாஷிகாவிற்கு.